வணக்கம். நம் தமிழ்நாட்டில் முதல் முறையாக பார்த்தீங்கன்னா தங்க நகைக்கடனை ஒரு ATM மூலயமா வாங்கிக்க முடியும் அப்படின்னா அது சாத்தியம்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக அது சாத்தியம்தான். அது எப்படி இயங்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் முதல் முறையாக பார்த்தீங்கன்னா நம்ம பரமக்குடியில் தங்க நகைக்கடன் ATM நம்ம சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா தங்கத்தை ஃபஸ்ட்டு வைக்கணுமா. இதை மாதிரி தங்கத்தை வச்ச உடனே இன்னைய விலைக்கு ஏற்றாற் போல் பார்த்தீங்கன்னா கடன் தொகையை அதுவே வந்து டிஸ்பிளேல காட்டும். அப்படி காட்டும்போது அதுக்கப்புறமா அதில் பத்து பர்சன்ட் கடன் தொகையை இந்த ஏடிஎம்லேயே நீங்கள் வந்து எடுத்துக்கலாமா. மீதி இருக்கக்கூடிய நைன்டி பர்சன்ட் உங்களுடைய கடன் தொகை வந்து டைரெக்டாக உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த வங்கியில் அக்கௌண்ட் வச்சிருக்கிறவங்க மட்டுமே இதை வந்து பயன்பெற முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது ஒரு நல்ல வசதியாக உங்களுக்கு தெரியுதுல்ல? ஆமாங்க, நம்ம சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியா தான் இந்த ஒரு வசதியை வந்து நமக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஏடிஎம்ல நம்ம நகையை வச்சு ATM அதை உடனே வந்து உள்ளே எடுத்துக்குது. பத்து பர்சன்ட் அமௌண்ட்டை உடனே நம்ம கையில் கொடுக்குது. பாக்கி நைன்டி பர்சன்ட் அமௌண்ட்டை உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணுது. இது வந்து சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியா மட்டும் இந்த ஒரு ATM இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க.